இன்னைக்கு நம்ம பாறை மீன் தான் வள வளவிட்டு இருந்தோம் நம்மளுக்கு அடிச்ச ஜாக்பாட்டை பாருங்க மிக பிரமாண்டமான பாறை மீன் தாங்க எப்படி அவ்வளோ அழகாக அப்படி மேல அப்பளம் வந்துட்டு போகுது அப்படிங்கிற கனவுலையை பாருங்க நம்ம சேனலுக்கு தான் புதுசு நான் பார்க்காம சஸ்கிரைப் பண்ணி வச்சு வீடியோ தொடர்ந்து பாருங்க ஆமாமா அட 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 இங்க இல்ல இல்ல அட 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 ಉತ್ತಕ್ಕೆ ಚಾತ್ರವರೆಗೆ ನೆಲಬಲ್ಲಡಾ ಚಾಮ್ಸನ್ ಓಡಾ ನೀನು ನೆಲಬಲ್ಲಾ ಅತ್ತಕ್ಕೆ ಚಾತ್ರವರೆಗೆ ನೆಲಬಲ್ಲಾ ಏ ಸುಡುಕ ಒಡಿ ಮಾಡಿ ಕಾಣೋಡಿ ನಾನು ಮಾಡ್ರೇ ಏ ಸಿಕ್ಕ ಪ್ರಾದೇ ಏನೇ ಬಡಿಬಿಡಿ ಬಾಯ್ ಐತ್ರಾ ಸಿಕ್ಕಡಿ ಸಿನ್ನು ಬೋಳ ಬಲೆ ಏನೆ ಬೋಳ ಸಿಕ್ಕಿ ಕೈ ತಂದ ಕೈ ತದಾ ಹಾ ದೇ